ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தைத்திருநாளை முன்னிட்டு பார்வைத்திறன் குறையுடையோருக்கான அரசு நடுநிலைப்பள்ளி மாணவர்கள், பணியாளர்கள் மற்றும் காரைக்குடி அழகப்பா யூனிவர்சிட்டி கல்லூரி மாணவர்கள் இணைந்து நம் பள்ளியில் சமத்துவ பொங்கல் கொண்டாடப்படுகிறது. மாணவர்கள், பணியாளர்கள் பொங்கல் பானைக்கு பால் சேர்க்கும் நிகழ்வு நடைபெறுகிறது. எங்கள் பள்ளியில் தைப்பொங்கல் கொண்டாட இதே நாள் தமிழர் திருநாளாகிய பொங்கலை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட கலை நிகழ்ச்சிகளில் நம்ம பள்ளி மாணவர்கள் நடனம், பாடல் ஆகிய இரண்டு கலை நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்றார்கள். இந்த வீடியோவை முழுவதுமாக பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்க்கலாம்.
எல்லாம் அழகே, மலை மட்டுமா அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகு.
இந்த பாடலும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, முழுவதுமாக பார்க்கணுன்னா அதை கிளிக் பண்ணி பார்க்கலாம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் கலை நிகழ்ச்சி முடிவு பெற்று இங்கே பள்ளியிலையும் கலை நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெறுகிறது. நம்ம பள்ளி மாணவர்களும் நடனமாடி பொங்கல் திருவிழாவை மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டு இருக்கிறாங்க. இந்த வருஷம் கொண்டாடப்பட்ட தை திருநாள் பொங்கல் திருநாள் அன்று காரைக்குடி அழகப்பா யூனிவர்சிட்டியில் பார்வை குறைபாடு இருக்கிறவங்களுக்காக படிக்கக்கூடிய சிறப்பு கல்வியியல் கல்லூரி மாணவர்கள் எல்லாம் அங்கே கலந்து கொண்டு மாணவர்களோட ஆடி பாடி பொங்கல் விழாவை கொண்டாடினாங்க.
சுப்பிரமணியபுரம் காத்தவளே எங்க வீரமகாளி, சுப்பிரமணியபுரம் காத்தவளே எங்க வீரமகாளி, அந்த சுந்தரராஜன் தந்தையவ அம்மா வீரமகாளி, அந்த சுந்தரராஜன் தந்தையவ அம்மா வீரமகாளி.
Pongal பானை நல்லா பொங்கி வழியுது. பொங்கலோ பொங்கல். பொங்கிய பானைக்கு பள்ளி பணியாளர்கள், மாணவர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் அனைவரும் அரிசியிடும் காட்சி. இங்கே பாருடா டேய், குனிஞ்சு போடுமா, கீழே குனிங்க. ஆ, அவ்வளோதான். ஆ, குனிங்க நல்லா, இன்னும் நல்லா குனிங்க, அப்போ தான் பானை தெரியும். வெற்றிகரமாக பொங்கல் கொண்டாடப்பட்டு இறைவனுக்கு காணிக்கை செலுத்தப்படுகிறது.
Thai Pongal கொண்டாட்டத்தின் இறுதி நிகழ்வாக மாணவர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. டேபிளில் இருக்கக்கூடிய புத்தகங்களுக்கு நடுவில் சின்ன சின்ன கேப் இருக்கும். அந்த கேப்பில் சின்ன சின்ன பிளாஸ்டிக் பாலை ஸ்ட்ரா வச்சு ஊதி ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய வாளியில் விழ வைக்கணும்.
பாலால் தடுக்கக்கூடாது, ஸ்ட்ரா வச்சு ஊதணும். வந்துருச்சு வந்துருச்சு, அதே தானா வந்துருச்சு. அச்சோ, அவ்வளோதான்.
பிளாஸ்டிக் பாலை ஸ்ட்ரா வச்சு தள்ளக்கூடாது, ஊதியே ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய வாளியில் விழ வைக்கணும்.
ஆ வந்துருச்சு. அடுத்த பால் எப்போட்டான் பாரு, ஒரே போடா. அவ்வளோதான். ஊது நல்லா வந்து ஊது, வேகமாக ஒரு ஊது ஊது. ஆ போ டக்குன்னு.
அடுத்த கேமு வாழைப்பழத்தை கண்ணை கட்டிக்கிட்டு ஆப்போசிட்டில் இருக்கிற மாணவர்களுக்கு ஊட்டணும். யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்களோ அவங்க தான் வின்னர்.
நீ மட்டும் ஊட்டினா அது சாப்பிட்ருமா, ஃபஸ்ட்டு ப்ரைஸ் எடுத்துடும்.
வாயில் மாஸ்க் போட்டுட்டு எரியக்கூடிய மெழுகுவர்த்தியை ஊதி அணைக்கணும்.
வேகமாக ஊதுடா, புஷ்ஷுன்னு ஊதுடா, இன்னும் வேகமாக ஊது. ஆ ஆ ஊதிட்டான் ஊதிட்டான், ஊதுடா ஊது. ஆ ஊதிட்டான் ஊது.
பலூனை மட்டும் வச்சுட்டு டீ கப்பை பலூனை ஊதி அதிலிருந்து எடுத்து போயிட்டு இன்னொரு இடத்துல வைக்கணும்.
ஆ வை வை, அப்படியே வை வை, வச்சு போ டக்குன்னு. அவன் எடுத்துட்டான் பாரு, போ
இது மாதிரி கேம் மாணவர்கள் விளையாடி கொண்டு இருக்கிறாங்க.
அப்படியே வை, போட்டுடா.
அடுத்ததாக தைப்பொங்கல் திருநாளை முன்னிட்டு கடைசியாக விளையாடக்கூடிய கேம் உரியடித்தல்.
ஒரு என்ன. ஆ
மாணவர்கள் நிறைய மாணவர்கள் நல்லாவே உரியடித்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக அனைத்து விளையாட்டுகளிலும் பங்கு பெற்று மாணவர்கள் உற்சாகமாக இருந்தாங்க.
சூப்பர் டே. இல்லை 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 இல்லை, மேலே இடா, மேலே இடு. ஆ ஆ இஷ்டாண்டா இஷ்டாண்டா. அட சூப்பர்ரா. அதுக்கு மேலே இருக்கடா, அங்கே போகாத, அங்கே போகக்கூடாது, அங்கேருந்து அடி.